பாருங்க, வீ நண்டு கால் சுட்டு கஞ்சி குடிக்கிறாங்க எல்லாரும். சுடுங்க நண்டு காலை, அது சைலன்சரில் சுடுங்க, அது வைங்க. இந்த இருக்கு பாருங்க, அது சைலன்சரு, அதில் தான் அந்த நண்டை சுடுறாங்க. அந்த நண்டு சுட்டு சாப்பிட்றாங்க, கஞ்சி குடிக்காங்களா? எல்லாரும் ஆல்ரெடி கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நண்டு சாப்பிட்டு சுட்டு தான் எல்லாரும் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் நண்டு கால் சுட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அரே
போதும் போதும்.
இந்த இருக்கான்ல இந்த சின்ன பையன் குடும்பத்தின் வறுமையின் காரணத்தால் சின்ன வயசுலேயே கடலுக்கு வந்துட்டான். இவனை வச்சு தான் இவங்க குடும்பமே பொழப்பு ஓடுது. அதனால ரொம்ப சின்ன வயசுலேயே கடலுக்கு வந்துட்டான். இப்போ வயசு பதினாலு வயசு. ஆனால் நான் இவனை விட சின்ன வயசுல கடலுக்கு வந்துட்டேன். என்னையும் பாருங்க, நான் வந்து பத்து வயசுலேயே கடலுக்கு போயிட்டேன். யூடியூப்புக்குடா
ஏய், நடக்கிற டைட்டான தூண்டி
அதுதான் கேட்டேன். நாங்கள் கிடக்கான்னு பாக்கவே மாட்டேங்குது. ஆல்ரெடி நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ கஞ்சி குடிச்சிட்டு கரையை ஓட போகிறோம். மீன் இது மீனை பிடிச்சிட்டு கரையை போக போகிறோம். சுற்றி கடலை பாருங்க.
தூண்டி தூண்டி.
இப்போ வந்துக்கிட்டு கரையை ஓடும்போது நாங்கள் எப்போவுமே ஓடும்போது வரும்போது தான் மீன் இந்த இந்த தூண்டியில் பிடிக்க முடியும். இந்த தூண்டி பேர் ஓடு தூண்டி. ஓடும்போது வரும்போது மட்டும் பிடிக்கலாம். இது வந்து சும்மா ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் மாதிரி. இதில் வந்துக்கிட்டு வஞ்சர மீன் அடிக்கும் ஓடும்போது வரும்போது. இப்போ நாங்கள் கடலுக்கு போகும்போது மீன் போகும்போது ஒரு ஆட்டை போடுவோம், கரையை வரும்போது ஒரு ஆட்டை போடுவோம். ஏன்னா இது ஓடும்போது மட்டும்தான் போட முடியும் இந்த இதை. இந்த மீனை இது இந்த தூண்டி இதுக்கு பேர் ஓடு தூண்டி. இது வேகமாக ஓடும்போது போட்டு ஓடும்போது கடலுக்குள்ளே வேகமாக மீன் வர்ற மாதிரியே வரும். அப்படி வந்துச்சுன்னா அதில் கடிக்க வருமா, அதில் மாட்டிக்கிற இந்த தூண்டியில் அந்த சீலா சீலான்னு சொல்கிற அந்த வஞ்சர மீன். நான் அதை மாட்டினோடனே உங்களுக்கு ஒரு யூடியூபுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் வலை வைக்கிற வலைக்கானு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வலை கட்டி போடுறது. இந்த இருக்குல்ல, இது இன்னைக்கு பிடிச்ச சங்கு. எல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும், பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும். சுற்றி கடல் பாருங்க, நடுக்கடலுக்குள்ளே இருக்கும். சுற்றி கேமராவை ரோலிங் பண்ணுறேன்.